Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பேங்கிள் வச்சு தாங்க அழகான ப்ரைடல் ஃப்ளவர் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு மெட்டல் பேங்கிள் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சும்மா வளைச்சி நீங்கள் வந்து ஆப்போசிட்டில் மடக்குனீங்கனாலே கட் ஆயிரும். இல்லை இந்த மாதிரி கட்டிங் இது வச்சு கட் பண்ணிக்கிங்க. இப்போ நூல் வந்து ஃபஸ்ட்டு கட்டிக்கலாங்க. ஒரு சைடில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு நல்லா முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு முடிச்சு கொஞ்சமாக வந்து கேப் விட்டுட்டு கட்டிக்கிங்க. ரொம்ப எஜ்ஜில் கட்டணும் அப்படின்னா உருகி வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த விலையில வந்து கொஞ்சம் கேப் விட்டுட்டு நூலை கட்டிடுங்க. இதே இது வந்து நீங்கள் ரவுண்ட் ஷேப்பாக வேணும், ஓப்பன் இல்லாமல் வேணும்னா குட்டி வளையல் வச்சு கூட செய்யலாங்க. அதாவது இந்த கொண்டை போட்டு கொண்டைக்கு நடுவில் வைக்கிற மாதிரி வேணும்னா விலையில கட் பண்ணாமையே செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து நல்லா வளைச்சி வைக்கிறதுக்காக விலையில கட் பண்ணி அதில் நூல் கட்டியிருக்கேன். இப்போ இந்த நூலை வந்து கட் பண்ண அவசியம் இல்லைங்க. கேப் இருக்கிறதுனால அப்படியே சுற்றி சுற்றி எடுக்கலாம். இப்போ பூ வைக்கும்போது அப்படியே ஆப்போசிட்டாக வைக்கணும். இப்போ அடுத்து வந்து ஒரு ரெண்டு மல்லிகைப்பூ எடுத்து வச்சுக்கிறேன். பூ வந்து எந்த சைடு வைக்கணும்னா அந்த ஓப்பன் சைடு வந்து அந்த பூ தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு நல்லா ரெண்டு சுற்று சுற்றிட்டு அடுத்த பூ வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கணும். அதே மாதிரி தான் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றி முடிச்சுட்டு பின்னாடி பக்கம் வந்து ஒரு விரல்ல அந்த நூலை பிடிச்சிக்கணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா லூஸ் ஆகி உதிர்ந்து வந்துடுங்க பூவு. இப்படி சுற்றிட்டு ஒரு விரலை பின்னாடி பக்கம் அந்த நூலை பிடிச்சிட்டு இன்னொரு கை எடுத்துக்கோங்க. இது முடிச்செல்லாம் போடுறது கிடையாதுங்க. அந்த காம்பு மேலே வர மாதிரி நூலை சுற்றிட்டே வரணும், அவ்வளோதான். அப்படியே அடுக்கடுக்காக கீழே கீழே வைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு பூ அடுத்து சென்டரில் வைக்கலாம். இல்லைன்னா ரெண்டு ரெண்டு பூவை அப்படியே அடுக்கடுக்காக கூட வச்சுட்டு வரலாங்க. நான் வந்து ரெண்டு ரெண்டு பூ மட்டும் அப்படியே அடுக்கடுக்காக வச்சுட்டு வரேன். உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் கட்டுறீங்க, இந்த மாதிரி உதிர்ந்து வருது, கரெக்டாக கட்ட வரல அப்படின்னா ஜாதிப்பூ முல்லை பூன்னு காம்பு நீளமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பூவில் ஃபஸ்ட்டு கட்டி பாருங்கள். கொஞ்சம் ஈஸியாக கட்ட வரும். இல்லை நல்லா கட்ட வருது, இந்த மாதிரி சுத்த வருது அப்படின்னா நீங்கள் மல்லிகைப்பூலே ட்ரை பண்ணலாங்க. நம்ம இதுக்கு வந்து அந்த ஃப்ளாருக்குனே வந்து வாழைநார் வேணுங்க கட்டுறதுக்கு, இல்லைன்னா கம்பி வேணும். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை வீட்டில் அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு வளையல் வச்சே ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ அந்த வளையல் ஃபுல்லாகவே நான் பூ வச்சு சுற்றிட்டு வந்துட்டேன். லாஸ்ட்டு பூக்கு எப்பவும் போல் ஒரு ரெண்டு சுற்றி சுற்றிட்டு முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போடுறத அப்படியே ஆப்போசிட்டாக திருப்பி முடிச்சு போடணுங்க. இப்போ லாஸ்ட் பூ வச்சுட்டேன். ஒரு ரெண்டு சுற்றி இந்த மாதிரி சுற்றிட்டு அப்படியே அந்த வளையலை வந்து திருப்பிக்கணும். இப்படி திருப்பி பிடிச்சிட்டு நார்மலாக பூவுக்கெலாம் வந்து நம்ம முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு இந்த பூ முடிச்சு போட தெரியாது அப்படின்னா நூலை வந்து கொஞ்சம் தூரம் விட்டு கட் பண்ணிவிட்டு எப்பவும் போல் ஒரு சுற்றி சுற்றி கேப் விட்டு முடிச்சு போட்டுக்குங்க. நார்மல் முடிச்சு கூட போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கேப் இருக்கணும் லாஸ்ட்டாகவும் வளையலில்.
இப்போ லாஸ்ட்டாக வந்து லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. முன்னாடி பக்கம் வந்து எல்லா பூ தெரிகிற மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு ப்ரைடலுக்கெலாம் வந்து கொண்டை போட்டு அதை சுற்றி வைக்கிறதுக்கு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா வளைஞ்சு கொடுக்குங்க. எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் மடக்கிக்கலாம். கொஞ்சம் குறுகலாக வேணாலும் மடக்கிக்கலாங்க, இல்லை விரித்து வேணாலும் வைக்கலாம். நான் என்னோடய பொண்ணுக்கு வந்து போனி போட்டு வச்சு விட்டுருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இது நான் பின் கூட பண்ண கிடையாது, அப்படியே வச்சு விட்டுருக்கேன். அந்த விலையில மட்டும் அப்படியே லைட்டாக வந்து அந்த முடியில் மாட்டி விட்டுருக்கேங்க, அவ்வளோதான். அப்படியே கச்சிதமாக நிற்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாகவும் இந்த பூ வந்து ரெடி பண்ணிக்கலாம். பூ கெட்ட தெரியாதவங்க இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.